அம்மா, கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கு. காஃபியோட கொஞ்சம் சூடா பஜ்ஜி போண்டா போட்டு தரியாமா?
மம்மி, பஜ்ஜி போண்டா எல்லாம் வேண்டாம் மம்மி, ரொம்ப ஆயிலி. அதுவும் உங்களுக்கு வயசு வேற ஆயிடுச்சு. எனக்கு பாருங்க, நான் எவ்வளவு குண்டா இருக்கேன். அதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு செஞ்சா எனக்கும் சாப்பிட தோணும். நான் உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்தியா எடுத்துட்டு வரேன். ஆ
சரிம்மா, ஏதோ ஒண்ணு கொடு.
A few moments later.
Mummy, இந்தாங்க மம்மி ஃப்ரூட்ஸ்.
ஃப்ரூட்ஸா? ஏதோ ஒண்ணு சாப்பிட்டா சரி.
A few inches later.
இந்தம்மா. அப்பாடா, வயிறு ரொம்பிடுச்சே. இது ஹெல்த்தியாவும் இருக்கே. ரொம்ப நல்ல ஐடியா போம்மா.
சரிங்க mummy.
Later that same evening.
அம்மா, நீ எல்லாம் ஃப்ரூட்ஸ் கொடுக்குற ஆளே கிடையாது. நீ ஏன் ஃப்ரூட்ஸ் கொடுத்த?
பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. அங்க போய் கிச்சன்ல சூடுல பஜ்ஜி போண்டா எல்லாம் செய்யணும்னு சொல்றாங்க. அதனால என்னால முடியாதுன்னா ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி கொடுத்துட்டேன்.
சரி, நான் தான் ஒரு நாலு நாளா ஃப்ரூட்ஸே இல்ல. ஏன் நம்ம வீட்டுல ஃப்ரூட்ஸ் இப்போ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. வரலட்சுமி பண்டிகைக்கு எல்லாம் ஃப்ரூட்ஸ் வந்துடுச்சுல. ஏற்கனவே ரெண்டு நாள் ஆச்சு. இதுக்கு மேல வச்சு அது கெட்டு போயிடும். அதனால கட் பண்ணிட்டு ஃப்ரூட் சாலட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டேன்.
நீ செம்ம கேடிதான் போமா.